Hey hello guys, welcome to Mister Bhajanai two point two. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குக்கு வெப்சீரிஸ் பர்சன்ட்ல வெளிவந்த வசூலின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்லேருந்து த்ரீ வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. ஸோ அதை தொடர்ந்து அதனுடைய அடுத்த பாகம் தான் பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டனை ஆள வைங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம சந்து இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவானா, மண் வெட்டிங் கடப்பாரை எடுத்துட்டு போறதை காட்டுவாங்க. அப்படியே கட் பண்ணா நேரா இந்த முதலாளி தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம ராணி இருக்கா இல்லையா, அவன் என்ன பண்ணுவான்னா நம்ம முதலாளி மடியில உட்காந்துட்டு அவர் கூட பேசிட்டே இருக்கும் போது அந்த இடத்துக்கு மாலதி வராங்க. வந்தவ திடீர்னு இவளை பார்த்த உடனே டென்ஷன் ஆகுறா. ஏய் நீ என்ன பண்ற, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, அவரோட மடியில உட்காந்துருக்க, அவர் என்னோட ஆளு உனக்கு தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவான்னா, இதுக்கு முன்னாடி வேணா இவர் உன்னோட ஆளா இருக்கலாம், ஆனா இப்ப என்னோட ஆளு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு இவன் என்ன கேட்பானா, அப்படி நீ என்னத்த அவரை காட்டி மயக்க வச்சிருக்கன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு மாலதி கேட்கும் போது அதுக்கு ராணி என்ன கேட்பானா, அப்படியா இப்ப நான் என்னத்தை காட்டுறேன், அவர் என் கூட வராருன்னு பாக்கலாமா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அப்புறம் நானும் காட்டுறேன், ரெண்டு பேரும் காட்டுவோம், யாருக்கிட்ட அவர் மயங்கி வராருன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப இன்னொரு சீனை காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா யாரோ ஒருத்தவங்க குச்சி ஊனிட்டு பொறுமையா நடந்து வர மாதிரி காட்டுறாங்க. இந்த லேடி யாருன்னு கொஞ்ச நேரத்துல தெரியுங்க. இவங்க இப்படியே வரும்போது இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப இவங்க உள்ள சண்டை போறது தாங்க காட்டுறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய முந்தானி அவுத்து அவருக்கு காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டே இருக்கும்போது இப்ப சந்தோட குரல் கேக்குதுங்க. முதலாளியா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப முதலாளி வராரு. வந்தவர் என்ன கேட்பாருன்னா, ஆமா எதுக்கு என்ன கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும் போது முதலாளி மேடம் வந்திருக்காங்க அப்படின்னு இவன் சொல்றான். மேடமா, மேடம்னா யாரா அப்படின்னு கேட்கும்போது இல்ல முதலாளி அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு இவன் சொல்றான். இதை கேட்ட உடனே முதலாளி என்ன சொல்றாருன்னா, அவ ரெண்டு நாள் கழிச்சு தானே வரேன்னு சொன்னா, அதுக்குள்ளே வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நேரா அங்க போறான். இப்ப அங்க அந்த முதலாளியை பார்த்த உடனே இவன் என்ன கேட்பானா, ஏண்டி ரெண்டு நாள் கழிச்சு தானே வரேன்னு, என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, உங்களுக்கு தான் என்னோட ஞாபகம் இல்ல, எனக்கு உங்க ஞாபகம் வந்துட்டே இருக்கு, பத்தாதுக்கு நீங்க இங்கே இருக்கீங்க, என்ன சந்துவோட பொண்டாட்டி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்ட அந்த முதலாளி செம்ம டென்ஷன் ஆயிடுவான். என்ன உனக்கு எப்ப பார்த்தாலும் என் பின்னாடி சுத்துறது தான் வேலையா, நான் என்ன பண்றேன்னு பார்த்துட்டு, டேய் நீ ஏன்டா நிக்கிற, இந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள வைடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட இருந்த அந்த வேலைக்காரனை சத்தம் போடுறாங்க. உடனே இப்ப இவன் என்ன சொல்லுவானா, உங்களுக்கு அடுத்தவன் பொண்டாட்டினா ரொம்ப பிடிக்கும் போல, அதுவும் இந்த கிராமத்துல இருக்கிற ரொம்ப ஏழ்மையான ரொம்ப கேவலமான அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அவன் செம டென்ஷன் ஆயிடும். உடனே உள்ள போன அந்த அல்ல கையை கூப்பிட்டு, டேய் சஞ்சய் இவளை உள்ள கூப்பிட்டு போடா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவனும் உள்ள கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம முதலாளிங்க நின்று திரு திருன்னு முழிக்கும் போது இப்ப அங்க ராணி வராங்க. வந்தவன் என்ன சொல்லுவானா, உங்க பொண்டாட்டி வந்த உடனே என்னோட கதையை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா அவங்களுக்கு கண்ணு தெரியல, என்னோட பிரச்சனையே தீர்ந்து போச்சு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த முதலாளியும் அதை கேட்டு சிரிக்க ஆரம்பிப்பாங்க. இதோட இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க கட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ராணியும் அவங்க அக்காவும் சேர்ந்து நிலத்துல பள்ளம் வெட்டிட்டு இருப்பாங்க. இப்படியே வெட்டிட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல பார்த்தோன்னா நம்ம முதலாளிய ரூம்ல பார்த்தோன்னா அவங்களோட மனைவி உட்காந்துருப்பாங்க இல்லையா, இப்ப இவர் அந்த இடத்துக்கு வராருங்க. வந்தவரை அலமாரியில இருந்து சரக்கு பாட்டில எடுத்துட்டு போகும்போது இவ டப்புன்னு அவரை கையை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிக்க ஆரம்பிப்பாங்க. உடனே அவன் என்ன பண்ணுவானா, ஏய் நீ என்ன பண்ற, என்ன விடு அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நான் விடணும், எத்தனை நாள் ஆச்சு என் கூட நீங்க மேட்டர் பண்ணி, நீங்க இப்ப எல்லாம் என் கூட மேட்டர் பண்ண மாட்டீங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவனை கட்டி பிடிச்சி பயங்கரமா மூடி ஏத்தலான்னு போகும்போது அவன் என்ன பண்ணுவானா, சீ என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவளை அந்த கட்டில தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டுட்டு என்ன சொல்லுவானா, நீ தேவையில்லாம பண்ணாதே, எனக்கு சுத்தமா மூடு கிடையாது, என் மூடே நீ வீணாக்குற அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் என்ன பண்ணுவானா அங்கிருந்து போயிடுவாங்க. இப்ப இவன் என்ன நினைப்பானா, அவன் இருக்கான்னு நினைச்சிட்டு இவங்க பேசிட்டு இருப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நீ என்ன நல்லா பாத்துக்கிட்ட, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்ன சுத்தமா கவனிக்கிறதே கிடையாது, எனக்கு என்ன பிரச்சனை கண்ணு மட்டும் தானே தெரியாது, நீ தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ண அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு இவளோட பாடி கார்டு வராங்க. வந்தவன் என்ன சொல்லுவானா, மேடம் அவர் எப்பயோ போயிட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் போயிட்டானா, அவன் ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல, எனக்கு என்ன குறை நீனே பாரு, என் உடம்பு நல்லா தானே இருக்கு, எனக்கு கண்ணு மட்டும்தான் இல்ல அப்படி சொல்லிட்டு அவனுடைய முந்தானி அவுத்து காட்டுவாங்க. அதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரியா இருக்குமா. இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை ரொம்ப நாளா அவன் மேட்டர் பண்ணவே இல்லை, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படி சொல்லிட்டு அந்த பாடி கார்டை இடுப்பை பிடிச்சி இவங்க செடியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே மூடி ஏத்தும் போது இப்ப அவன் என்ன சொல்லுவானா, மேடம் நீங்க என்ன பண்றீங்க, என்னை விடுங்க, யாராச்சும் பாத்திர போறாங்க அப்படி சொல்லும் போது, இல்ல தயவு செய்து என்னை தடுக்காத, இங்க யாரும் பார்க்க மாட்டாங்க, எனக்காக இது பண்ணு அப்படி சொல்ல சொல்ல இப்ப அவனும் கொஞ்சம் பயப்படுவானா. உடனே இவங்க அவங்களோட துணியை அவுத்துட்டு அவன் முன்னாடி கட்டி பிடிச்சிட்டு நிக்கும் போது அவனுக்கு செம மூடாயிடுங்க. அவனை நல்லா கிஸ் பண்ணி செமையா மூடேத்திட்டு இருக்கும் போது அவனும் ஒரு கட்டத்துல வெறி ஆயிடுவாங்க. அப்புறம் என்ன, அவனை கீழே படுக்க வச்சு துணியெல்லாம் கழட்டிட்டு அவன் மேலே ஏறி உட்காந்துட்டு பண்ற மேட்டர் சீன்ஸ் எல்லாமே வெறியாவே எடுத்திருப்பாங்க. இப்படியே ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா ராணி என்ன பண்ணுவானா, அந்த தண்ணி ஓரமா இருக்கிற களிமண் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அவ நடந்து வரதை காட்டுறாங்க. அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா, இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம முதலாளி அம்மா அவங்களுக்கு கண்ணு தான் தெரியாது இல்லையா, சோ குச்சி வச்சுட்டு பொறுமையா ஊனிட்டு வரும்போது இப்ப அந்த இடத்துல லைட்டா படி இருக்குங்க. அப்படியே விழலான்னு போற டைம்ல அந்த இடத்துக்கு வந்த பாடி கார்டு என்ன பண்ணுவானா, டப்புன்னு இவங்க இடுப்பு பிடிச்சி காப்பாத்துவாங்க. உடனே அவர் டென்ஷன் ஆயிட்டு, முதல்ல என் மேல இருந்த கையெடு, நேற்று நடந்தது ஒரு விபத்து தான், அதை வச்சு அட்வான்டேஜ் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லும்போது, இல்ல முதலாளி அம்மா இங்க பள்ளம் இருக்கு, அதான் உங்களுக்கு உதவுதலான்னு வந்தேன் அப்படின்னு அவன் சொல்லும்போது, நீ ஒன்றும் எனக்கு உதவ வேணாம், அதுக்கு சந்து இருக்கான், அவன் பார்த்துப்பான், நீ முதல் இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டி அனுப்பிடுறாங்க. அவனை அங்கிருந்து கோச்சிட்டு போனதுக்கு அப்புறம் இப்ப இந்த முதலாளி தாங்க காட்டுறாங்க. இப்ப இவன் என்ன பண்ணுவான்னா, டேய் சந்து இங்க வா அப்படின்னு சொல்லி கூட்டதுக்கு அப்புறம் இப்ப சந்து அங்க வருவானா, ஆமா இந்த பள்ளம் எடுக்கிற வேலை என்னைக்கு முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, சார் இன்னைக்கு முடிஞ்சிரும் அப்படி சொல்லுவானா. உடனே இதே டைம்க்கு அந்த பாடி கார்டு என்ன பண்ணுவானா, பேக் எடுத்துட்டு போவாங்க. அவனை பார்த்த உடனே டேய் எங்கடா போற அப்படின்னு முதலாளி கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, இல்ல நான் ஊருக்கு கிளம்பிட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். நீ ஊருக்கு போயிட்டா இங்க இருக்கிற வேலையெல்லாம் யாரா செய்யறது, ஏன்னா ஊர்ல உன் தங்கச்சிக்கு கல்யாணமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு இந்த பாடி கார்டு என்ன சொல்லுவானா, இல்ல எஜமானி அம்மா உத்தரவிட்டாங்க, அதனால தான் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எது எஜமானி அம்மா சொன்னாங்களா, சரி கிளம்பு போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி வச்சிருவாங்க. இப்ப இவன் சந்துட்டு என்ன சொல்லுவானா, கேட்டியா இவன் என்ன சொல்றது, இவங்க தான் முதலாளி அம்மாவா, அப்புறம் நான் என்ன கேனையனா, ச்சே என் பேச்சு எவன் கேக்குறான் இங்க அப்படி சொல்லி இவன் பேசிட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
இந்த சீன்ல பார்த்தோன்னா ராணி டான்ஸ் ஆடிட்டு இருப்பாளா. இப்படியே ஆடிட்டே இருக்கும்போது அங்க வந்த முதலாளி அவ டான்ஸ் ஆடுறத பார்த்து ரசிச்சிட்டு இருக்காருங்க. இப்படியே ரசிக்கும் போது இப்ப ஆடி முடிச்சவ என்ன சொல்லுவானா, எப்படி இருக்கு என்னோட டான்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பரவாயில்லையே நீ சூப்பரா ஆடுற அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க தான் என் டான்ஸை ரசிக்கிறீங்க, ஆனா எங்க ஊர்ல பாத்தியா நான் ஆடணும்னா எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு இவ சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன கேட்பாருன்னா, ஏன் உன்னை தவிர உங்க ஊர்ல வேற யாரும் ஆட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்க ஊர்ல என்னை தவிர வேற யாரும் ஆட மாட்டாங்க, நான் பாட்டு சத்தம் கேட்ட உடனே உடனே ஆட ஆரம்பிச்சிடும் தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே நீ இங்கே ஆடு, உன்னை இங்க தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது, நான் உன்னை அழகா அதை மொபைல்ல ரெக்கார்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவ்வளவு செம்மையா ஆடுவாளா. ஆடிட்டே இருக்கும்போது இப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா ஆடி முடிச்ச உடனே அந்த மொபைல் எடுத்து காட்டுறாரு. இங்க பாத்தியா நீ செம்மையா ஆடி இருக்க அப்படின்னு அவன் காட்டுறான். காட்டினவன் திடீர்னு அவ பின்னாடி பக்கம் போயிட்டு அவளை நல்லா உரசி கிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது உடனே அவ என்ன சொல்லுவானா, வேணாம் முதலாளி யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா உங்களுக்கு தான் கெட்ட பேரு அப்படின்னு சொல்லும் போது அப்பனா வா வீட்டுக்குள்ள போய் பண்ணலாம் அப்படின்னு இவன் கூப்பிடுறான். அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, வீட்டுல தான் உங்களுடைய கண்ணு தெரியாத மனைவி இருக்காளே அவ முன்னாடி எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, வா நான் வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இவளை கூப்பிட்டு உள்ள போறாங்க. உள்ள போனவன் என்ன பண்ணானா அவளை கட்டில உட்கார வச்சுட்டு கிஸ் பண்ணலாம் போகும்போது திடீர்னு என்ன நினைச்சான்னு தெரியல, நேரா போயிட்டு அவனோட மனைவியோட பேக்ல இருந்து ஒரு நைட்டி எடுக்கிறாங்க. அது செம்ம குட்டியா இருக்குங்க. அதை எடுத்து அவள்கிட்ட கொடுத்துட்டு இந்த இதை போடு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவ என்ன பண்ணுவானா அந்த நைட்டி போடுவாங்க. அதை போடும்போது இப்ப இவ என்ன கேட்பானா, யாராச்சும் வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ போடு நான் வெளியே போயிட்டு வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வெளியே போயிட்டு பாக்குறாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல அவ அந்த துணியெல்லாம் மாட்டிட்டதுக்கு அப்புறம் இப்ப உள்ள வந்து பார்க்கும்போது அவ செம்ம ஆட்டாவே இருப்பாங்க. இப்ப இவன் என்ன சொல்லுவானா, சரி நீ டான்ஸ் ஆடு, இந்த ட்ரெஸ்ல நீ எப்படி இருக்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அவளை செம்மையா ஆடிட்டே இருக்கும் போது இப்ப இவன் என்ன பண்ணானா மொபைல் எடுத்து ஓரமா வச்சுட்டு அவளை கிஸ் பண்ணி மூடி ஏத்துவாங்க. அப்படியே அந்த கட்டில படுக்க வச்சு அவ போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அவளை கிஸ் பண்ணி சும்மா வெறியா மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் ஒரு ஏழு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே பண்ணிருப்பாங்க. அந்த ராணியை வச்சு இந்த முதலை பண்ற சீன்ஸ் வெறியாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதோட ஃபோர்த் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. இன்னும் கடைசி ஒரே ஒரு வீடியோ மட்டும் தாங்க இருக்கு, அது நம்ம சீக்கிரமா பாத்திரலாங்க. இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.